Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கு, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம் மற்றும் அலுவலக பணிகள் என பொதுவான அனைத்து விதமான ராசி பலன்களும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸ்பெஷலிஸ்டான இந்த தனித்துவமான ராசி பலன்களை நீங்க பார்க்கறது மூலமாக உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும் நண்பர்களே. ஸோ மறக்காம கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே கேதுவுடன் செவ்வாய் பகவான் வந்து இணைந்து கொள்கிறார் நண்பர்களே. பன்னிரெண்டாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் முழுவதும் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிற நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி சந்திராஷ்டம தினத்துல முக்கியமான சில விஷயங்கள், நான்கு விஷயங்களை நீங்க கவனிச்சீங்கன்னா இன்றைய நாள் மிக மிக இனிமையாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க முக்கியமா மனசுல கொள்ள வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, உணர்ச்சிவசப்பட்டு எந்த செயல்பாடுகளையும் செய்யக்கூடாது நண்பர்களே. எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. மேலும் எந்த விதமான தவறான பேச்சுகளையும் பேசிடக்கூடாது. ஸோ உணர்ச்சிவசப்படதை மட்டும் நீங்க தவிர்த்து விட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் இன்னும் சிறப்பானதாக மாறிவிடும் நண்பர்களே. எனவே குறிப்பாக கோபப்படுதல் அல்லது நீங்கள் தேவையில்லாத ஆடம்பரமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறது, மற்றவங்கள மாதிரி வாழணும்னு ஆசைப்படுறது, ஸோ அந்த மாதிரி எல்லாம் உணர்ச்சிவசப்பட்டு நீங்க எதுவுமே செய்யக்கூடாதுங்க. இந்த தினத்துல வந்து அது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் நண்பர்களே. பொறுமையாக இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்க பொறுமையாக இருந்தீங்கன்னா போதும், நாளை முதல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் பணத்தை வந்து நீங்க ஜாக்கிரதையாக செலவிடணுங்க. எந்த இடத்துல வந்து பணத்தை முதலீடு பண்றீங்க, எந்த விஷயத்துக்காக பணத்தை செலவு பண்றீங்க அப்படின்றத யோசித்து நிதானித்து செயல்படுங்க. ஒருவேளை வந்து பணம் வந்து செலவே செய்ய தேவையில்லாத சூழ்நிலைக்காக நீங்கள் தேவையில்லாமல் பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. சில பொருட்கள் வந்து தேவையே இருக்காது, ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் புதிய பொருட்களை வாங்கணும்ட்டு நீங்க வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனால அது ஆடம்பர செலவாக மாறிவிடும். உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி அதன் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. ஸோ இருக்கிற பொருளை யூஸ் பண்ணுங்க, புதுசாக எந்த பொருளும் இன்னைக்கு வாங்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களது செலவுகளை வந்து தள்ளி போடுங்க நண்பர்களே. முதலீடுகள் எதுலையுமே செய்யக்கூடாது. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க. உங்களுக்கு நம்ப முடியாத சில ஆஃபர்லாம் சொல்லி உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர் தராங்க. உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரூபா தராங்க, நீங்க வந்து இப்போ வந்து இந்த லாட்டரி சீட்டை வந்து வாங்குனீங்கன்னா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பதினஞ்சு லாட்டரி சீட்டு உங்க கையில இருந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஒவ்வொரு லாட்டரி சீட்டும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட விலை சொல்லி உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஆசைப்பட்டு உங்க பேராசையை வந்து தூக்கி தூண்டி விட்டு உங்களுடைய பணத்தை வந்து அபேஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு நண்பர்களே. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பணத்தை வந்து யாருக்காகவும் எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ரொம்ப பத்திரமாக பூட்டி வச்சுக்கோங்க. ரொம்ப அவசியம்னா முடிந்த அளவுக்கு ரொம்ப தேவைங்கிற பட்சத்துல மட்டும் நீங்க செலவுகள் பண்றதுக்காக பணத்தை வெளியிடுங்க. மற்றபடி பேராசைப்பட்டு நீங்க பணத்தை யாருக்கையும் கொடுக்குறாதீங்க நண்பர்களே. அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக பாத்தீங்கன்னா கோபங்க, உணர்ச்சிவசப்படக்கூடாது. எந்த சூழலிலும் சரி கோபப்படுதல், உணர்ச்சிவசப்படுதல் போன்றவற்றெல்லாம் செய்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக தவறான முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும் நண்பர்களே. ஏன்னா கோபங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனால் அது பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில உண்டு பண்ணிட்டு போயிடும். ஸோ அதை சரி பண்றதுக்கு உங்களால எவ்வளவு நாள் ஆகும்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி கோபத்தினால, எந்த விதமான டென்ஷன்னால நீங்கள் தேவையில்லாத முடிவெடுக்கிறது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது, தேவையில்லாத கமிட்மெண்ட்டை கொடுக்கறது போன்றவற்றெல்லாம் செய்யக்கூடாது நண்பர்களே. ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. கோபப்பட்டு நீங்கள் வார்த்தைகளை விடக்கூடாது. கோபப்பட்டு நீங்கள் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாது. அது உங்களுக்கு இரண்டாவது விஷயம் நண்பர்களே. மூன்றாவதாக என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேச்சுங்க. உங்க நாவடக்கம் நன்மை தரும் நண்பர்களே. முடிந்த அளவுக்கு பேசாம இருந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். கனிவா பேசுங்க, எல்லார்ட்டையும் அன்பா நடந்துக்கங்க. உங்ககிட்ட அவங்க மற்றவங்க வந்து அன்பு காட்டல அப்படின்னாலும் சரி, நீங்க அமைதியா இருங்க. உங்க உங்களால முடிந்த அளவுக்கு கனிவா பரிவா பேசி மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உண்டு, உங்களது வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். யாருடைய வம்பு தும்புக்கும் போகாதீங்க. அப்படி வம்பு தும்பு வந்தாலும் நீங்கள் பிறகு பார்த்துக் கொள்ளலாம். இப்போது நீங்க உங்க சண்டை சச்சரவுகளை ஃபேஸ் பண்றதுக்கு உகந்த தினம் அல்ல. ஸோ நீங்க பொறுமையாக இருங்க, நாளை பார்த்துக் கொள்ளலாம். நீங்க எந்த ஒரு சண்டை சச்சரவுகள் வேணும்னே உங்க மேல சில பேர் வந்து சண்டை சச்சரவுகள் செய்யக்கூடிய நோக்கத்துல வந்தாலும் கூட நீங்கள் பொறுமையாக இருங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஒரு நாள் பொறுமையாக இருந்தீங்கன்னா போதுமானது நண்பர்களே. ஸோ அமைதியா இருங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது. வார்த்தைகளை கவனம் வேண்டும் நண்பர்களே. யாரை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, நான் பார்த்துக்கிறேன்பா நீ பணம் கொடுப்பான்னு சொல்லி வாங்கி கொடுக்கறது, பொறுப்பேற்று வாங்கி கொடுக்கறது போன்றவற்றெல்லாம் இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க நண்பர்களே. அது மூன்றாவது விஷயம், பேச்சில் கவனமா இருக்கணும். நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயங்க. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு, நடந்திருக்காது. ஆனால் அது நடந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் மனசுல இருக்கும், ஒரு பிரம்மை இருக்கும். அதனால அதையே நினைச்சிட்டு நீங்க நேரத்தை வீணடித்து இருக்கக்கூடிய வேலைகளெல்லாம் இழுபறியாக தாமதமாக முடிக்கிறது அல்லது பெண்டிங்காக போடுறது, அந்த மாதிரியான சூழலை உருவாக்கிக்காதீங்க. உங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த செயல்களை நீங்க தயங்காம செய்யலாம். அதுல எந்த தவறு வந்தாலும் அதனால உங்களை வந்து சரி பண்ணிக்க முடியும். மற்றபடி உங்களுக்கு புதுசா எதுவும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு அனுபவம் வாய்ந்த செயல்பாடுகளை செய்யுங்க. உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகளை ஈடுபடுங்க. பாடல் கேட்பது, உங்களுக்கு பிடித்தமான இசையை வந்து நீங்கள் வாசிப்பது போன்றவற்றையெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதன் மூலமாக நீங்கள் உண்டு, உங்கள் வேலைகள் உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்கும் முயற்சிகளை மேற்கொண்டால் இன்றைய தினம் மிக மிக சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ஸோ இதற்கான கவனத்தில் கொள்ள நண்பர்களே, இது எல்லா விஷயத்திலும் பொருந்தும் நண்பர்களே. அதாவது உங்க குடும்ப வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கைக்கும் பொருந்தும், உங்களுடைய அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் உங்களது சொந்த பந்தங்கள் மத்தியில இருக்கக்கூடிய உறவுகள் பராமரித்தல், நண்பர்கள் மத்தியில உங்களது அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரு கூடயும் பழகும்போது இந்த நான்கு விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ முடிவடையுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு புதன்கிழமையை விட்டுட்டு நாளை வியாழக்கிழமை காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு நண்பர்களே. ஸோ ஒரு ஒன்றரை நாள் இருக்குது. நீங்க அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மிகச்சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். இந்த நான்கு விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலர் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைதுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு முதன்மையான தேவை என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை நண்பர்களே. பொறுமையோடு செயல்படுங்கள். எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாதீங்க. நிதானித்து பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா வெற்றிகள் உண்டு. வெளி வட்டார பழக்க வழக்கங்கள்ல உங்க சொந்த பந்தங்கள் நண்பர்கள் மத்தியில பழகும்போது வேகமா தேவையில்லைங்க நண்பர்களே. விவேகமாக செயல்பட்டீங்கன்னா போதும். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருங்க. அதுதான் விவேகமாக செயல்படுவது. அதை நீங்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக மனசில் கொண்டு நீங்கள் செயல்படுங்க நண்பர்களே. தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத பேச்சுக்களை பேசுறது அல்லது தேவையில்லாத செயல்பாடுகளை செய்யறதெல்லாம் இன்னைக்கு நீங்க கூடாது. விவேகமா செயல்படுங்க, அவசரப்படாதீங்க, பொறுமையா இருங்க. இன்னைக்கு சூப்பரான நாளாக உங்களுக்கு அமையும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம் நண்பர்களே. வியாபாரம் ரீதியாக உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனாலும் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அனுசரித்து போவதன் மூலமாக சிறப்பாக அமையும் நண்பர்களே. கணவன் மனைவியிடையே நீங்கள் ஒற்றுமை அதிகரிக்க கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, ஃபிளெக்சிபிளா இருங்க. இன்னைக்கு நல்ல நாளாக அமையும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு மற்ற விஷயத்துல நீங்க தனி தலையிடக்கூடாது நண்பர்களே. நீங்க போயிட்டு மூன்றாம் நபராக நீங்களா வாலண்டியரா போய் யாருடைய பஞ்சாயத்துக்குள்ளே நீங்க போய் நடுவில் வந்து புகுந்து சண்டையில வந்து விலக்கி வர்றதெல்லாம் செய்யாதீங்க. மற்றவங்க தனிப்பட்ட விஷயங்கள்ல நீங்க போயிட்டு பர்சனல் வாழ்க்கையில போய் நீங்க மூன்று நுழைக்கக்கூடாது. மற்றவங்க விஷயங்களை நீங்க பேசக்கூடாதுங்க. நீங்கள் கொஞ்சம் அதில் கவனமா இருங்க. உங்க வேலைகள் உண்டு நீங்கள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் டயர்டா இருக்கும், ஆனால் விளையாட்டான பேச்சுக்களையும் தவிர்த்து விட நண்பர்களே. இன்றைய தினம் கேலி கிண்டல் யாரையும் பண்ணக்கூடாது. இதனால உங்களுக்கு இன்றைய தினத்தை மிக மிக சூப்பராக மாற்றிக்கொள்ள முடியும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.